விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே புதுப்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாக்கியலட்சுமி என்னும் பெண் உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. புதுப்பட்டி பட்டாசு ஆலையில் ஏப்ரல் 26ஆம் தேதி நடந்த வெடி விபத்தில் 3 பெண்கள் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இதில் 100% காயமடைந்த புதுப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியலட்சுமி சிவகாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று அதிகாலை 3 மணி அளவில் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த கோமதி, ஃபாத்திமுத்து, ராஃபியா பீவி, ராமசுப்பு, லட்சுமி, முனியம்மாள் ஆகியோர் தொடர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சமீபத்தில் சிவில் சர்வீசஸ் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருந்தன. அதில் தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை செயலர் அதுல் ஆனந்தின் மகள் இஷானி ஆனந்த் தேசிய அளவில் 106வது ரேங்க் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இவர் சிவில் சர்வீசஸ் தேர்வில் தேர்வாவது 3வது முறையாகும். கடந்த ஆண்டு நடந்த தேர்வில் தேர்வான இஷானி IPS பணியிடம் தேர்வு செய்து தற்போது தேசிய போலீஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வருகிறார். அதற்கு முன் நடந்த சிவில் சர்வீசஸ் தேர்விலும் அவர் தேர்ச்சி பெற்றார். அப்போது IRS பணியை தேர்வு செய்தார். ஆனால் பணியில் சேராமல் மீண்டும் தேர்வு எழுதி IPS தேர்வு செய்தார். தற்போது 3வது முறையாக தேர்ச்சி பெற்றுள்ளதால் IAS பணியிடத்தை தேர்வு செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் 2026ஆம் ஆண்டு திமுக அரசின் 2.0 என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். தமிழகத்தில் எப்பவுமே பார்ட் 2 தோல்விதான் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கூறியுள்ளார். சட்டசபையில் நடந்த விவாதத்தின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசும்போது, 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் சபையில் உறுதியோடு சொல்கிறேன், தமிழகத்திற்காக, தமிழர்களுக்காக, மாநில உரிமைகளுக்காக என் பயணம் தொடரும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1. வரும் 2026ஆம் ஆண்டு வெர்ஷன் 2.0 லோடிங், அதில் இன்னும் பல சாதனைகளை படைப்போம், தமிழகம் வரலாறு படைக்கும் என்று பேசினார். இதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar, ஒரு அரசு நிமிர்ந்து நிற்கிறதா தலைக்குனிந்து நிற்கிறதா என்பதற்கு மக்கள்தான் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பேசினார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு பேசுகையில், மக்கள் தீர்ப்பளித்துதான் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றனர் என்று கூறினார். அதற்கு பதிலளித்த RB Udhayakumar, கடந்த கால அரசு நிர்வாகம் ஊர்ந்து கிடக்கும் நிலையில் இருந்தது என்று முதலமைச்சர் பதிவு செய்துள்ளார். மேலும் பார்ட் 1 பார்ட் 2 என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். எப்போதுமே பார்ட் 2 ஃபெயிலியர் ஆகியுள்ளது.
ஊர்ந்து சென்ற என்ற வார்த்தை சபை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு முதலமைச்சர் ஊர்ந்து சென்றதற்கு பதிலாக தவழ்ந்து என்று இருக்கட்டும் என்று கூறினார். அதற்கு சபாநாயகர் தவழ்ந்து என்பது குழந்தை தவழ்ந்து செல்வதை குறிக்கும் நல்ல வார்த்தை என்று கூறினார். முதலமைச்சர் பேசும்போது தவழ்ந்தோ ஊர்ந்தோ அது சபையில் தடை செய்யப்பட்ட வார்த்தை இல்லை என்று கூறினார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு, ஒரு நிர்வாகம் ஆரம்ப கட்டத்தில் இருந்ததைத்தான் முதலமைச்சர் சொன்னார், அது சபையில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தை இல்லை என்று பேசியதோடு விவாதம் முடிவடைந்தது. சட்டசபையில் சட்டசபை குழு தலைவர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி சபாநாயகர் அப்பாவு பேச வாய்ப்பு வழங்கிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமரும் இருக்கைக்கு வந்து விராலிமலை தொகுதி அதிமுக எம்எல்ஏ விஜயபாஸ்கர் முதலமைச்சருக்கு எதிராக கம்பீரமாக அமர்ந்தார். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமாருடன் அவர் உற்சாகமாக பேச துவங்கினார். இதை எதிரில் அமர்ந்திருந்த அமைச்சர் துரைமுருகன் கவனித்தபடி இருந்தார். பின்னர் விஜயபாஸ்கரை பார்த்து சிரித்தபடியே ஏதோ கமெண்ட் அடித்தார். சுதாரித்த விஜயபாஸ்கர் வேகமாக எழுந்து சபாநாயகர் அப்பாவு அருகில் சென்றார். தன் கட்சியைச் சேர்ந்த OS மணியனுக்கு வாய்ப்பு வழங்குமாறு கூறினார். அதே நேரத்தில் OS Maniyan பேச துவங்கிவிட்டதை சபாநாயகர் சுட்டிக்காட்ட அவசரமாக சபையில் இருந்து வெளியேறினார் விஜயபாஸ்கர். பாகிஸ்தானில் இருந்து மருத்துவ சிகிச்சைக்காக சென்னை வந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது உடல் பாகிஸ்தான் லாகூருக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மே 20ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் மும்பை, சென்னை, தூத்துக்குடி, கொல்கத்தா, கோவா, கொச்சின் உட்பட 12 துறைமுகங்களில் பணியாற்றும் 20,000 பேர் நேரடியாக வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்பர் என்றும் தெரிவித்துள்ளார். சென்னையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்து டெல்லி போலீசாரிடம் சிக்கிய வங்கதேசத்தினர் 33 பேரில் 25 பேர் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களுடன் இருந்த 8 குழந்தைகள் காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அரசு விடுதி மாணவியருக்கு 4 மாத தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கப்படும் என்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களின் நில அளவை பணிகளை விரைவுபடுத்த கூடுதலாக 20 நில அளவையர்கள் நியமிக்கப்படுவர் என்று சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். சென்னை, திருநெல்வேலி, கரூர், சிவகங்கை ஆகிய 4 மாவட்டங்களில் கூடுதலாக தலா ஒரு முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம், நெல்லை, விழுப்புரம், தஞ்சை மாவட்டங்களில் கூடுதலாக ஒரு கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம் துவக்கப்படும் என்றும், கிறிஸ்தவர்களின் கல்லறை தோட்டம், கபரஸ்தான்களை சீரமைக்க 10 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும், சிறுபான்மை மாணவ மாணவியர் வெளிநாடுகளில் பட்ட மேற்படிப்பு படிக்க கல்வி உதவித்தொகை வழங்க புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும், புத்த, சமண, சீக்கிய மதத்தினர் அவரவர் புனித தலங்களுக்கு பயணம் செய்ய ஆண்டுதோறும் நபர் ஒருவருக்கு 10,000 ரூபாய் வீதம் 120 பேருக்கு 12 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களின் நில அளவை பணிகளை விரைவுபடுத்த கூடுதலாக 20 உரிமம் பெற்ற நில அளவையர்கள் நியமனம் செய்யப்படுவர் என்றும், இதற்காக 2.28 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.